இந்த ரன்வேல நிறைய பேர் நிக்கிறீங்க. கமிட்டி அவங்களை அனுப்புங்க.
ஏய் விடுமா, மாடு விடுமா.
ஒரு ஆள் படி மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். விட்டு தம்பி, நீங்க போய் வீட்டுல ரெண்டு பேரும் பேசிக்கங்க, யாரும் பிடிக்காதுன்னு.
காமாட்சி மருத்துவமனையிலும் ஒரு குடம்.
மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் தோமஸ் மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, எச்சரிக்கை தம்பி, தம்பி, மாடு விட்டு பார்த்து பார்த்து கீழே பிடிங்க தம்பி, பிடிங்க தம்பி, பிடிங்க பிடிங்க. அழகு தம்பி, எச்சரிக்கையா பிடிச்சுக்க.
விட்டு விட்டு மாட விட்டு மாட விட்டு மாட விட்டு மாட விட்டு.
நல்ல துணிச்சலான, நல்ல துணிச்சலான வீரர்கள் வாழ்த்துக்கள்.
Super super.
அடுத்ததாக டாக்டர் எஸ் கவிப்பிரியன், எஸ் கவிப்பிரியன் செங்குடியான் சார்பாக வந்த மாடு.
குடம் குடம் மட்டும் மாட உள்ள விட்ட, மாட விட்ட.
நககுணசீலி MBBS Manganur PRS Sundarraj மாடுப்பா.
கயிறை மட்டும் மேல கொடுங்க, கயிறை மட்டும் மேல கொடுங்க,
டாக்டர் எஸ் கவிப்பிரியா செங்குடியான் சார்பாக வந்த மாடு.
கயிறை மட்டும் மேல கொடுத்து போயிடு போயிடு அங்கிட்டு போய் உள்ள.
சில்லத்தூர் சிங்கையா சூப்பர். ஒரு ஆள் படி. விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி. மாடு வெற்றி பெற்றது. அரியலூர் மாவட்டம் நடுவலூர் முனி சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. அருமையான தொழில். சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு சுத்துக்கு நின்னுக்க. மாடு சூப்பர், வீரர்கள் சூப்பர் சூப்பர். உள்ள போயிடுச்சு. இன்னும் ஒரு சுத்துக்கு நிற்கிற, ரெண்டு சுத்து தான். இந்த ஒரு சுத்து நின்னுக்க தம்பி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. மாடு ஒரு வீரர் நல்லா பிடிச்சாரு. விதிக்கு உட்பட்டு இன்னும் ஒரு சுத்து சுத்தி இருக்கணும். கட்டளையில போனா பிரேக் தருவது தான், உள்ள போனா ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க ஒரு சுத்து நின்னுங்கன்னா வீரருக்கு வாழ்த்துக்கள்.
மாட்டிருக்கிற அண்டா
ராஜாதி ராஜா ராஜராஜ சோழா புடி, மாட்டை புடி, கொம்ப பிடிக்காம வாழை பிடிக்காம கிட்டி போடாம உள்ள போய் பிடிக்காம நேருக்கு நேர் ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அருமையான புடி, சூப்பர். மாடு சொல்ற மாடு தம்பி, கொம்ப பிடிக்காதீங்க தம்பி, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
மாடுபிடி வீரர்கள் தம்பி, கொம்ப பிடிக்காதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய் கொம்ப பிடிக்காதயா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுப்பா. 3 பேர் பைக். உமையாம்பிகை ஸ்ரீ உமையாம்பிகை கோயில் மாடுப்பா.
சின்ன பிள்ளையா அந்த கட்டையை விட்டு கீழே சொல்றாங்க.
குன்னந்தார் கோவில் ஸ்ரீ உமையாம்பிகை கோவில் மாடு.
விஜய் வீட்டு மாடுல கொஞ்சம் சின்ன பிள்ளைல கட்டை விட்டு கீழே இறங்கு.
குன்னந்தார் கோவில் அருள்மிகு ஸ்ரீ உமையாம்பிகை கோவில் மாடு.
விஜய் வீட்டு மாடுல கொஞ்சம் சின்ன பிள்ளைல கட்டை விட்டு கீழே இறங்கு.
மாட்டின் பெயர் அதிரா, மாட்டின் பெயர் அதிராப்பா.
தம்பி கீழே பாப்பா, கீழே இறங்குமா பாப்பா, கீழே இறங்கு, கீழே கீழே இறங்கு. ஏய் ஏய் சின்ன உட்கார்ந்து இறங்கு, கீழே இறங்கு தம்பி. ஏய் இல்ல இல்ல நெல்சன் நெல்சன் கீழே சொல்றேன், கீழே இறங்கு.
அண்ணே மாட்டை திருப்பி விடுங்க.
உட்காந்து கீழே இறங்கு, இறங்குப்பா மாப்பிள்ளை இறங்கு, வீரன் இறங்கு, கீழே இறங்கு.
அண்ணே மாட்டை திருப்பி விடுங்க.
ஏய் கால் வாடா.
அந்த மாடியில இருக்கிறவங்க இறங்க தம்பி, மாடியில இருக்கிறவங்க இறங்குங்க.
எப்பா ரங்கநாதன் வெளில போ.
போலீஸ் போ.
சூப்பர். ஆ ஆ அட சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் தம்பி. கொம்பேறு முக்கிற மாதிரி கூப்பிடுது, கூப்பிடு. தலையை பாரு, கொம்பேறு மாதிரி கூப்பிடுது. வா பக்கத்துல வா, நீதான் வீரராச்சே, பக்கத்துல போ. புடிங்க தம்பி, புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடுப்பா, சூப்பர்.
கீழே இறங்க சொன்னா கீழே இறங்கியா மேடம்?
ஆகா சூப்பர். ஆடடா ஆடடா, புடி, ஒரு ஆள் புடி தம்பி. போதும் விடு, போதும், குண்டு காட்டாத, புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு, அருமையான மாடு. கொம்பு வச்ச தங்கம். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டை இழுத்துட்டு போங்க.
மாட்டிற்கு கமிட்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் வாங்கிக்கப்பா. அண்ணே மாட்டை இழுத்துட்டு போங்க. அருமையான மாடு, மாட்டை இழுத்துட்டு போங்க. அடுத்ததாக வருவது சிஏஜே குறுமுண்டி ஜெரால்டு மாடுப்பா.
மாடு மாடு போ.
சிஎல்எஸ் வாட்டர் சப்ளைக்கு வந்த மாடு. மாதாக்கோட்டை சிஎல்எஸ் வாட்டர் சப்ளைக்கு வந்த மாடு. சிஏஜே குறுமுண்டி ஜெரால்டு மாடுப்பா. அடுத்த மாடு. ஆனா மாடு மாட்டின் மேல மாட்டை பிடிச்சி இழுங்க. நல்ல மாடு, இழுத்துட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, இழுத்துட்டு போங்க.
போ போ, வெரி குட். இருப்பா இருப்பா, ஏய் இழுத்துட்டு போயா, ஏய் இழுத்துட்டு போயா, விட்டுட்டு போறா.
மாட்டை இழுங்க தம்பி. சூப்பர். ஒரு ஆள் விட்டு விட்டு. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி, விட்டுரு. வீரருக்கு வாழ்த்துக்கள். அது தெளிவா கொம்பு பிடிக்கிற, கொம்பு பிடிக்க கூடாது, விட்டுரு. ஒரு வீடு பெற்ற கருப்பன் பா. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கே தமிழரசன் மாடு. சூப்பர், அருமையான புடி தம்பி, அருமையான புடி, சூப்பர் புடி. விட்டுறாத விட்டுறாத, எல்லா விடையிலும் போயிரு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத தம்பி. மாடு வெற்றி பெற்றது. எல்லா கூடயிலும் போகணும் தம்பி.
போல.
3 சுத்து சுத்து. Vallam Sri Murugan rice mill A Ramalingam மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் Vallam Sri Murugan rice mill A Ramalingam மாடு. புடி, கொம்பு பிடிக்காத, எந்த மாட்டையும் கொம்பு பிடிக்காத தம்பி. கொம்பு பிடிச்சா பரிசு கிடையாது.
மாட்டுக்கார் வெளில போ, மாட்டுக்கார் வெளில போ, மாட்டுக்கார் வெளில போ.
தனசேகர் தம்பி கொஞ்சம் எட்டி போங்க. நல்ல மாடு. மூக்கநாயகரை வெட்டி விடுங்க, கரெக்டா வெட்டி விடுங்க.
அடிக்கிறான்டா.
தம்பி தம்பி வெளில போ, வெளில மாடு வருது வருது வருது,
சரிங்க தம்பி, சரிங்க சரிங்க, கவனமா பிடிங்க. கொம்பு பிடிக்காதீங்க. நல்ல வீரர், கொம்பு பிடிக்காதீங்க. பிரேக் த்ரோல் பண்ணாதீங்க. நீங்க பிடிச்ச ரெண்டு மாடுமே நல்ல மாடு தான். கொம்பு
மாடு வருது, வெளில போயா.
சூப்பர், அருமையான மாடு. கயிறு சரியா ஊக்கல. சூப்பர் மாடுப்பா. அதோட சூப்பர், அருமையான மாடு. ஆகா சூப்பர் மாடுப்பா. இந்த மூக்கு நகர கயிறு டிஸ்டர்ப் தம்பி. அதெல்லாம் அள்ளி வைக்காத. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம். சூப்பர் எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. சூப்பர் மாடுப்பா. இந்த கயிறை சரியா உள்ள விடல, இன்னும் நல்லா ஃப்ரீயா விடலாம்.
இந்த மாட்டிற்கு
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
வினீஷ் ப்ரமோட்டர்ஸ் வழங்கும் சைக்கிள்.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் ஸ்ரீ முருகன் ரைஸ் மில் ஏ ராமணி மாடு சைக்கிள் பா.
மாடு சைக்கிள்.
மாட்டுக்கு சைக்கிள், மாட்டு சைக்கிள் தம்பி. இல்ல இல்ல வெளியில தம்பி மாடு சைக்கிள் போட்டு வெளில போ, வெளில போ, எல்லாம் கூட தாண்டி போ தம்பி.
ஏ மாட்டுக்கார் போ, மாட்டுக்கார் வெளில போ, வெளில போ,
தனசேகரே எல்லாத்தையும் அழைச்சிட்டு போ.
மாட்டுக்கார் வெளில போ.
தம்பி தம்பி வெளில போயா, வெளில போனா பரிசு, வெளில போனா பரிசு.
மாட்டை பிடிச்சா சைக்கிள்.
அங்க பாரு, அங்க போ, தள்ளி போடணும், எல்லாம் தள்ளி போ.
மாட்டை வெளில இழுத்து விடுங்க, மாட்டை வெளில இழுத்து விடுங்க. டைம் ஆகுது, முடிஞ்சா அந்த மூக்கு நேரம் உருவ விடுங்க. பாதி அப்படியே இருக்கு மூக்குல. மாட்டுக்கு அது தொந்தரவா இருக்கு. நல்ல விளையாட்டு மாடு. ஆகா
வெளில வா.
சூப்பர் சூப்பர் சூப்பரா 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 அழகுடா. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆமா, தேடிக்க விடுப்பா, தேடிக்க விடுங்க. சிறப்பான மாடு, அருமையான மாடு. உற்சாகமா கைத்தட்டுங்க. மாடு வெற்றி பெற்று போயிடுச்சு.
இந்த பாரு, ஒரு நிமிஷம் இரு, எல்லாம் வெளில போ. ஏய் ஏய், வெளில போடா.
தஞ்சை கிரீன் சர்வீஸ்க்கு வந்த மாடு மேல பொன்னன் விடுதி எஸ்டிஆர் ரவி மாடுப்பா. மாதாக்கோட்டை லூர்து மாதா Jallikattu விழாவிற்கு வருகை தருகின்ற வணக்கத்திற்குரிய தஞ்சை மாநகராட்சியின் மேயர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகின்றனர். சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. நேதாஜி குரூப்ஸ் ரவுசாப்பட்டி சின்னமணி மாடு. மாட்டின் பெயர் பரணி. தஞ்சை கிரீன் சர்வீஸ் வந்த மாடு புதுகை நேதாஜி குரூப்ஸ் ரவுசாப்பட்டி சின்னமணி மாடுப்பா.
இங்க பாரு, வாலண்டியர்ஸ் பசங்க வெளில போ சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேங்க. போலீஸ் சொல்ல போவா.
ஒரு ஆள் முடி, சூப்பர் முடி தம்பி. விட்டுறாத விட்டுறாத, ஒரு ஆள் மட்டும் முடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகான மாடு. எல்லாத்தையும் போச்சு. சூப்பர், ஆசத்தரான மாடு.
மாட்டு
எச்சரிக்கை, ஓடி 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 ஓடி, அண்டா மறுக்க போகுது. சூப்பர், ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஏ சுவாக்கி மாடுப்பா. வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
வெளில பையன், வெளில பையன், எல்லாம் வெளில பையன், வெளில போ.
புதுக்கோட்டை சூப்பர். ஆலம்பட்டி பிரான்சிஸ் சிங்க மாடுப்பா. திருச்சி மாவட்டம் மேக்குடி ஆலம்பட்டி பிரான்சிஸ் சிங்க மாடு. Thanjavur Mother Teresa foundation chairman Sowri Muthu மாடு அந்த மாடுப்பா. சுத்து மாடுன்னு எழுதியிருக்காங்கப்பா. மாடு சுத்துனா நல்லா சுத்துனா சைக்கிள். சுத்து மாடு எங்க பிடிக்கிறப்ப சுத்தக்குடி ஏஜிகே பிரதர்ஸ் மாடுப்பா. சென்ற மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டிற்கு வினீஷ் ப்ரமோட்டர்ஸ் டிஎஸ்சி வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த மாட்டிற்கு
மாட்டை பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆனா அருமையான பிடி, விட்டாத. சூப்பர் மாடுப்பா. அழகா கட்டிடுச்சு, நல்லா பிடிச்சா அழகா கட்டி. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் போலீஸ் வீரமணி மாடுப்பா.
எல்லாம் வெளில போயிடு.
ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத விட்டுறாத, நல்ல முயற்சி, விட்டுறாத. எல்லா கூட வரையும் போயிரு தம்பி, எல்லா கூட வரையும் போயிடும். சூப்பர் சூப்பர். தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் போலீஸ் வீரமணி மாடுப்பா.
சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற கடம்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் ஆர் சதீஷ்குமார் மாடு.
ஏஎஸ்ஆர் சவர்ராஜ் வழங்கும். மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ரெண்டு மாடு வருதுப்பா, மூணு மாடு வருது.
3 மாடு வருவியா?
அண்ணே மைக்கண்ணே, இதை திரும்ப சூப்பர் அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அவரை பாருங்கண்ணே, நல்லா வளர்ச்சி பாருங்க. அருமையான மாடு. ஒரு ஆள் படி மாட்டின் உரிமையாளர் பரிசு கிடையாது, பக்கத்துல போனீங்கன்னா சூப்பர்.
மாட்டுக்கு
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய் பசங்களா,
குடிப்பா. மாதாக்கோட்டை மணியார் இஞ்சி சவரிராஜ் மாடு. அங்கே போய் பாருங்க. உள்ள இல்லைங்கண்ணே, உள்ள இல்லைங்கண்ணே. நல்ல மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் சர்க்கரை ஆலை என் கிட்டி என்கிற கிருஷ்ணசாமி மாடுப்பா.
பொன்பட்டி அறிவு வழங்க 10,000 ரூபாய். இந்த மாடை முடிஞ்சா 10,000 ரூபாய்.
மாட்டின் பயிர் தஞ்சை.
இந்த மாடை முடிஞ்சா 10,000. பொன்பட்டி அறிவு வழங்க 10,000 ரூபாய்.
மாட்டை பிடிச்ச 10,000 ரூபாய் பரிசு.
மாட்டு உள்ள வெளில போ.
விழா கமிட்டி வழங்கும் ரொக்க பரிசு.
மாட்டுக்கார் உள்ள நின்னா பிரைஸ் கிடையாது.
மாட்டை பிடிச்சா மாட்டின் உரிமையாளர் வழங்கக்கூடிய 10,000 ரொக்க பரிசு.
மாட்டுக்கார உள்ள நின்னா பிரைஸ் கிடையாது.
விழா கமிட்டி வழங்கும் சிறப்பு பரிசு.
வெளில போ. மாட்டுக்கார் உள்ள பிரைஸ் கிடையாது.
நாங்க பாத்துக்கோ ராஜா, நீ போ ராஜா, பாத்துக்கோ ராஜா, நீ வெளில மட்டும் போ ராஜா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய் மாறிட்டு மாறிட்டு. ஏய் மாறிட்டு, ஏய் மாறிட்டு, மாடு வரியா? எப்பா வாலண்டியர்ஸ் பாரு, எல்லாம் மாடு உட்கார்ந்துருச்சு பாரு. ரெண்டு வேளை மாடு உட்கார்ந்துருச்சு பாரு. வெட்டி விடு, வெட்டி விடு பையன். ஏய் மாடு உட்கார்ந்துருச்சுடா.
அண்ணே மாடை விட்டுறீங்க ஒரு நிமிஷம். ரெண்டு மாடு கிடக்கு, ரெண்டு மாடு கிடக்கு, அதை பிடிங்க, பிடிச்சி இழுங்க தம்பி, அப்புறம் கொடுத்துங்க. மாட்டு கைத்த கொடுப்பா.
வா வா மாடு கிட்ட மாடு கொடுப்பா.
அண்ணே மைக், அண்ணே மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே, அடிக்கடி கொஞ்சம் பாருங்கண்ணே, பேட்டரி டவுன் ஆகுதா என்னன்னு தெரியல. நான் ஒரு சவுண்ட் வைங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல நிற்கிற காவல்துறை நண்பர்கள், மருத்துவத்துறை நண்பர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் பத்திரமா இருங்க. பாடியில காயப்படுறதோட கலெக்ஷன் பாயிண்ட்ல தான் அதிகமாக காயப்பட வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையா இருங்க. மாதாக்கோட்டை Jallikattu இற்கு வந்துவிட்டு மகிழ்வோடு செல்ல வேண்டுமே தவிர மருத்துவமனைக்கு செல்லக்கூடாது என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள்.
வா வா.
அருமையான மாடுப்பா, சூப்பர். தஞ்சாவூர் மாவட்டம் சக்கரவாளி கிட்டு சூப்பர் மாடு. எனக்கு வந்த மாடு திருமானூர் பாலாஜி, திருமானூர் பாலாஜி மாடுப்பா.
ஏய் மாடு இல்ல. ஏய் ஏய் வெளில போ, வெளில போ. தம்பி வெளில போ, தம்பி வெளில போ.
மாட்டுக்கார் வெளில போ. மாட்டுக்கார் வெளில போ. ஏ வாலண்டியர்ஸ் அங்க என்னையா பண்றீங்க எல்லாரும்? ஏங்க போறீங்க? வாங்க எங்க வாலண்டியர்ஸ் அங்க என்ன பண்ற எல்லாரும்?
தம்பி, இந்த மாடு குடிச்சவங்க வெளில போயிருங்க. மாட்டு உரிமை எல்லாம் வெளில போயிருங்க.
சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் புடி. அடடா சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, தேவைக்கே விட்டுருச்சு. இப்படி நல்லா பிடிச்சாப்புல பறக்க விட்டுருச்சு. சூப்பர். அற்புதபுரம் வழக்கறிஞர் எபிலுக்கு வந்த மாடு, திருச்சி மாவட்டம் ஃபைனான்ஸ் செந்தில் மாடுப்பா. ஃபைனான்ஸ் செந்தில் மாடுப்பா. புடி, ஃபைனான்ஸ் செந்தில் மாடு புடி. சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள். அடடா அடடா சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பரா கரெக்டா பாக்குற முடியல. வீரரா காளையா? சூப்பர். காளையா வீரரா? சூப்பர். அருமை அருமை அருமை. வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, திறமையான மாடு தம்பி, அருமையான மாடு, நல்ல முயற்சி முயற்சி விடவில்லை, வீரர் வெற்றி பெற்றார்.
ஜிகே சரவணன் ஒரு அண்டா அண்டா வைக்க.
அடுத்ததாக நத்தமாடிப்பட்டி ஏஜெல் ஜந்தா ஜந்தா லியோன். நத்தமாடிப்பட்டி ஏஜல் ஜந்தா லியோன் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு கூட சூப்பர் மாடு வெற்றி பெற்று. அவரு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. அறிவிக்கிறப்ப பின்னாடி கூப்பிட்டே இருக்காதீங்கண்ணே. சீட்டை கொடுத்தவனே அறிவிச்சது போயிடுச்சு. அடுத்தது கொடு. தஞ்சாவூர் மாவட்டம் வண்ணாரப்பேட்டை அமரன் குரூப்ஸ் அன்புக்கரசன் மாடுப்பா. இந்த Jallikattu நிகழ்விற்கு வெளிநாட்டிலிருந்து வருகை தந்துள்ள வெளிநாட்டு பார்வையாளர்களை லூர்து மாதா Jallikattu பேரவையின் சார்பாகவும் மாட்டின் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஆகா தம்பி சூப்பர், அருமை அருமை, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு சுத்து சுத்தி இருக்க, ரெண்டு சுத்து சுத்தி இருக்க, எல்லா ஒரு போயிரு. சூப்பர் தம்பி, விட்டுறாத, அருமையான வீரர்ப்பா. சூப்பர். ஹலோ ஹலோ, ஒரு ஆள் படி தம்பி, விட்டுரு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் முயற்சி பண்ணி விட்ட அண்டக்குடி MK Azhagar மாடுப்பா. மாட்டின் பெயர் பிஸ்டல். லைசன்ஸ் இருக்கா தம்பி? சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பிஸ்டல்னா பிஸ்டல் தான்ப்பா. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, நல்ல முயற்சி தம்பி. மூணு சுத்து சுத்தி நின்னுங்க, ஒரு சுத்து சுத்தி இருக்கு. சூப்பர், அருமையான போற, அருமையான வீரர் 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 வெற்றி பெற்றார்.
காமாட்சி மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம்.
விட்டுரு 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 தம்பி, விட்டுரு. சூப்பர். என்னையா பிடிச்சேன்னு பாக்குது. வா, என்னையா பிடிச்சிட்டு இப்ப வந்து பிடிக்கிறான்.
மாட கொண்டா, மாட கொண்டா, மாட கொண்டா, மாட கொண்டு வா, கொண்டு வா. கையில மேல கொடுத்துரு, கையில மேல கொடுத்துரு, கையில மேல. வந்தவங்களையா? ஆமா, இது வாங்க, வாங்க, வாங்க.
எழுதுற மாட்டு எழுதுற பேர். அடுத்ததாக வருவது தஞ்சை மத்திய மாவட்ட ரெண்டே பாருங்க ES Udhayanidhi அவர்கள் மாடுப்பா. மாட்டின் பெயர் அசுரன்.
ஏ மாட்டு உரிமையாளர் வெளில போ,
தஞ்சை மத்திய மாவட்ட திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ES Udhayanidhi அவர்கள் மாடுப்பா.
மாட்டுக்கார் வெளில போ, மாட்டுக்கார் வெளில போ, எல்லாம் கூட
ES Udhayanidhi.
போ. ஆனா சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா, சூப்பர் சூப்பர். மாடு தலையாமங்கலம் செந்தில்குமார், மாட்டின் பெயர் திரிசங்கு. மாதாக்கோட்டை ஜோசப் அமல்ராஜ் நிர்மல் ராஜன் சார்பு அந்த மாடுப்பா. 18ஆம் படி கருப்பன் துணையுடன் நெருப்பு பிரதேஷ் கீழ்வேங்கை நாடு தலையாமங்கலம் செந்தில்குமார், மாட்டின் பெயர் திரிசங்கு. சூப்பர். ஆனா அடுத்தா சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. அந்த மாட்டை தொட்டு.